விஜய் டிவியினுடைய சீரியல்கள்லையுமே மகா சங்கமம் நடக்குதா? ஸோ வெளிவந்த நாயகிகளினுடைய ஃபோட்டோ, ஸோ எந்த சீரியல் அப்படிங்கிறது இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். கடந்த சில நாட்களாகவே பார்த்தீங்கன்னா சன் டிவியினுடைய ஹிட் சீரியல்களினுடைய மகா சங்கமம் நடக்க இருக்கிறதா அறிவிப்பு வந்தது. அதுக்கேற்ற மாதிரியா இப்போ மருமகள் அண்ட் மூன்று முடிச்சு சீரியலினுடைய மகா சங்கம ப்ரோமோ வெளியாகி இருக்குது. ரசிகர்களுமே இந்த எபிசோட்ஸ் பார்க்கறதுக்கு ஆர்வமாக இருக்கிறாங்க. இந்த ரெண்டு சீரியல்களுடைய மகா சங்கமம் முடிஞ்ச கையோட இன்னும் நாலு சீரியல்களினுடைய மகா சங்கமம் நடக்க இருக்கிறதாகவும் தகவல் வெளிவந்திருக்குது. இப்போ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிற ரெண்டு ஹிட் சீரியல்களினுடைய நாயகிகள் ஒன்றா எடுத்துக்கிட்ட புகைப்படம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் வைரலாகுது. அதை பார்த்த ரசிகர்கள் அப்போ விஜய் டிவிலையும் மகா சங்கமம் வரப்போகுதா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டு வராங்க. அதாவது சின்ன மருமகள் சீரியல் நாயகியும் பாக்கியலட்சுமி சீரியல் புகழ் பாக்கியாவும் பார்த்தீங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ் தான் இணையத்தில் வெளியாச்சு. ஆனால் இது சாதாரணமான எடுத்த ஃபோட்டோஸ் அப்படின்னும் மகா சங்கமம்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லப்படுது. ஸோ எனிவே விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா முன்னாடி அடிக்கடி மகா சங்கமம் வந்துட்டு நடக்கும். பட் இப்போ ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா அந்த டாப்பிக்கே இல்லாமல் இருக்குது. ஒருவேளை விஜய் டிவியில் மகா சங்கமம் பண்ணுறாங்க அப்படின்னா எந்த ரெண்டு சீரியல்களுடைய மகா சங்கமம் நடந்துச்சு அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள்.